ஐயா, எலியா என்று ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். எலியாவை தேவன் வல்லமையாய் பயன்படுத்தினார். எலியாவை கொண்டு செய்த அற்புதங்கள் பல பல. ஆனால் அந்த எலியா ஒரு பெண்ணுக்கு பயந்து ஒரு பெண்ணுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டான். அது ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தவட்ட பார்த்து சொல்லுதாரு, நீ ஏமாப்பா ஒளிஞ்சுக்கிட்ட, குகையில இருக்கியேன்னாரு. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, எவ்வளவு அற்புதங்களை கண்ட நீ, எவ்வளவு அற்புத அடையாளங்களை உன் மூலமாய் தேவன் செய்தார், உனக்கு எவ்வளவாய் தேவன் நன்மைகளை செய்தார், இதையெல்லாம் கண்டு நீ ஒளிந்து கொண்டாயோ. ஐயா, இன்றைக்கு எழும்புங்கள், இன்றைக்கு எழும்புங்கள். அந்த எலியா செய்தார். முதலாவது அந்த பலிபீடத்தை செப்பனிட்டான். இன்றைக்கு அநேக வீடுகளிலே ஜெப பலிபீடம் தகர்க்கப்பட்டு விட்டது. பொல்லாத பிசாசானவன் ஜெபம் என்னும் அந்த பலிபீடத்தை தகர்த்து விட்டான். முதல்ல அந்த ஜெப பலிபீடத்தை இன்னைக்கு செப்பனிடுங்கம்மா. ஐயா, நீ அல்ல, தேவன் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நீ செய்ய வேண்டியதில்லை, உன்னை கொண்டு தேவன் செய்வார்.